உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கும்பம் ராசியின் ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஜென்மராசியில் வக்கரகதியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்திருப்பது அதிக அலைச்சலையும் உழைப்பையும் எடுத்துக்காட்டுகிறது. இதனை உறுதி செய்வது போல் அஷ்டம ராசியில் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார். ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். சிறு உபாதியானாலும் மருத்துவரிடம் காண்பித்து சிகிச்சை பெறுவது நல்லது. குடும்ப பிரச்சனைகளும் கவலையை அளிக்கும். திருமண முயற்சிகளில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பின் வரன் அமையும். வெளியூர் பயணங்களில் ஏமாற்றமே மிஞ்சும். உத்தியோகம். உத்தியோகத்துறைக்கு அதிகாரியான செவ்வாய் ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய கன்னியில் நிலை கொண்டுள்ளதால் பணிச்சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். இருப்பினும் மேலதிகாரிகளின் ஆதரவு பணிகளில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. தொழில் மற்றும் வியாபாரம். பாக்கிய லாபஸ்தானங்களுக்கு குரு பகவானின் சுபப்பார்வை ஏற்படுவதால் வர்த்தகத்துறையினருக்கு லாபகரமான மாதமாகும். உங்கள் சரக்குகளுக்கு சந்தையில் நல்ல வரவேற்பும் லாபமும் கிடைக்கும். கலைத்துறையினர். கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரன் இம்மாதம் முழுவதும் ஓரளவே அனுகூலமாக இருக்கிறார். வாய்ப்புகள் குறையக்கூடும். வருமானம் நீடிக்கும். ஆயினும் தேவையான அளவிற்கு இருக்காது. ஆதலால் பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடும். மாத ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்தால் நல்லது. அரசியல் துறையினர். கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லை. மேலிடத் தலைவர்களுடன் பழகுவதில் எச்சரிக்கை அவசியம். முக்கிய விஷயங்களில் உங்கள் சொந்த கருத்துக்களை வெளியிடுவதையும் தவிர்ப்பது நல்லது. கூடிய வரையில் உங்கள் சொந்த கருத்துக்களை இம்மாதம் முழுவதும் வெளியிடுவதை தவிர்ப்பது உங்கள் எதிர்காலத்திற்கு நலன் பயக்கும். மாணவ மாணவியர். கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. புத்தகத்தை கையில் எடுத்தாலே உற்சாகமும் சோர்வும் மேலிடும். தகாத மாணவர்களின் சேர்க்கையையும் தவிர்க்க வேண்டும். விவசாயத்துறையினர். விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள பூமிக்காரகனான செவ்வாய் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வயலில் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். செவ்வாய் உஷ்ண கிரகம் ஆதலால் கடுமையான வெயிலில் பாடுபட வேண்டி வரும். தண்ணீர் பற்றாக்குறையையும் ஓரளவு சமாளிக்க வேண்டியிருக்கும். பழைய கடன்கள் மன நிம்மதியை பாதிக்கும். பெண்மணிகள். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் ஜென்மராசியில் சனி மற்றும் ராகுவின் கூட்டுச் சேர்க்கையும் உள்ளதால் உங்கள் உடல் நலனில் கவனமாக இருத்தல் அவசியம். ஒற்றை தலைவலி, மாதவிடாய் சம்பந்தமான கோளாறுகள் ஆகியவற்றால் பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுகின்றன. சிறு உபாதியானாலும் மருத்துவரிடம் காட்டி சிகிச்சை பெறுவது நல்லது. பரிகாரம். தினமும் காலையில் காக்கைக்கு சாதம் வைப்பது நன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் ஆவணி ஒன்பது காலை முதல் பதினொன்று இரவு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.